அவ்வளோதான் மக்களை, முடிச்சு விட்டாங்க. இந்த வாரம் வச்சு செய்ய போகிறாங்க முத்துவை, சரிங்களா? இந்த சாட்டர்டே எபிசோடில் வச்சு செய்ய போகிறாங்கிறது கன்ஃபார்ம் ஆகிட்டு, அதே மாதிரி அன்சிதாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு ரோஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ரோமோ ஒன்று வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் என்ன இருக்குது, விஜய் சேதுபதி என்னென்ன சொல்ல வராரு அப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சாட்டர்டே சண்டே எபிசோட எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் தொடர்ந்து நம்ம சேனலில் போட்டுட்டு இருக்கோம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி நம்புறேன். முதல்ல இன்னைக்கான சாட்டர்டே எபிசோடுக்கான முதல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. நான் அந்த கமெண்ட்லாம் எடுத்து பார்க்கும்போது அதிகமாக அதில் வந்தது என்னன்னா அன்சிதா ட்ராமா, அன்சிதா நடிக்கிறாங்க, அன்சிதா அன்சிதா அன்சிதான் தான் வந்துச்சு. பட் அது செகண்ட் ஹாஃப், அந்த ப்ரோமோட செகண்ட் ஹாஃப் தான் அன்சிதா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனோட ஆப்பு தான். ஏன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அவர் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வீட்டுக்குள்ளே இந்த வாரம் நல்லா விளையாண்டாங்க, ஆனால் அவங்களுக்காக விளையாட சொன்னால் இன்னொருத்தவங்க ஜெயிக்கணுங்கிறதாங்க, ஒரு இன்னொருத்தவங்க ஜெயிக்கணும்னு விளையாடுறாங்க, இன்னொருத்தவங்க தோக்கணும், மற்ற ஒருத்தவங்க தோக்கணும்னு விளையாடுறாங்க அப்படின்னு முழுக்க முழுக்க முத்துவை பற்றி தான் சாட்டர்டே எபிசோடில் ஸ்டார்ட்டே பண்ணுறாரு. ஸோ முத்துக்குமரன் விட்டு கொடுத்தது, அதாவது முத்துக்குமரன் வந்து ஃபஸ்ட்டு பவித்ராஜனிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நிப்பாட்டிட்டு ஜெஃப்ரிகிட்ட போவாப்பில் அந்த கேமில். ஸோ அதில் விட்டு கொடுக்கணும்னு விளையாண்டு ஜெஃப்ரியை தோக்கடிக்க விட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராஜனி ஜெயிக்கிறதுக்காக விளையாண்ட மாதிரி இந்த கதையை வந்து இவர் விஜய் சேதுபதி அவர்கள் கொண்டுட்டு போய் பயங்கரமான ஒரு ரோஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு முடிக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா, அன்சிதாவை யார் இங்கே ட்ராமா பண்ணுறா அப்படிங்கிறத பார்த்துடலாம். மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குறும்படம் கேட்குறாங்க. பட் குறும்படம் போடுவாங்களா அப்படிங்கிறது பெரிய சந்தேகம் தான். மக்களோட பெரிய கேள்வி ரெண்டு மூணு நாளாகவே இருக்கிறது, அன்சிதாவுக்கு குறும்படம் வேணும், குறும்படம் வேணும், குறும்படம் வேணும் தான் கேட்குறாங்க. பட் குறும்படம் கண்டிப்பாக போட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக குறும்படத்துக்குலாம் வாய்ப்பே கிடையாது. பட் இதை எக்ஸ்பிளைன் பண்ணி டீட்டெயிலாக சொல்லலாம், இல்லை ஆடியன்ஸே முன்னாடி சொல்ல வச்ச மாதிரி சொல்ல வைக்கலாம். ஸோ கண்டிப்பாக அன்சிதாவுக்கு தான் ரோஸ்ட். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அன்சிதாவுக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்கும். மற்றபடி எல்லாரையும் லைட்டாக பேசுவார். முதல் ப்ரோமோவில் இருக்கக்கூடிய விஷயம் முத்துக்குமரனுக்கு ரோஸ்ட் கன்ஃபார்மு, அன்சிதாவுக்கு ரோஸ்ட் கன்ஃபார்ம், சரிங்களா? ஸோ இந்த முத்துக்குமரன் பிரச்சனை பேசும்போது ஒருவேளை கேப்டன்சி என்ன பாஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த டைமில் கூட அந்த விஷயத்தை உடைக்கிறது விஜய் சேதுபதி உடைப்பார். கேப்டன்சி டாஸ்க் எப்போ அப்படிங்கிறது விஜய் சேதுபதி உடைப்பாருங்கிறதா வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முத்துவை ரோஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு முத்துவை பற்றி தான் பேசியிருக்காரு. ஸோ முத்துவை ரோஸ் பண்ணுவார், அன்சிதா ரோஸ் பண்ணுவார். இதில் நடிகர் யார் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங். பை.